Hi hello guys, இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா மிஸ்ட்ரி ஆஃப் பெர்முடா ட்ரையாங்கிளை பத்தி தான் பார்க்க போறோம். டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஒரு படகு பஹாமஸ் தீவுகளிலிருந்து புளோரிடாவிற்கு புறப்பட்டது. அதுல இருபது பயணிகள் இருந்தனர். இந்த படகு பஹாமஸிலிருந்து புளோரிடாவுக்கு பலமுறை பயணம் செஞ்சிருக்கு. இந்த காரணத்திற்காக இந்த பயணம் அவர்களுக்கு முற்றிலும் சாதாரணமாக இருந்தது. ஆனால் நடுக்கடலில் இந்த படகிற்கு என்ன நடந்தது? அவர்கள் கடலால் விழுங்கப்பட்டு புயலுக்கு பலியாகினர். இந்த படகு பஹாமஸ் தீவிலிருந்து வந்ததாக தகவல் கிடைத்தால் இது முற்றிலும் நல்ல நிலையில் வெளிவந்தது. ஆனால் இந்த தகவலை தவிர மற்றொரு தகவலும் இருந்தது. இந்த படகு பெர்முடா முக்கோணத்தை கடந்து செல்ல வேண்டும். இது பற்றி தகவல் அறிந்த அமெரிக்க கடலோர காவல் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். கடலின் அந்த பகுதியில் நான்கு பகல் மற்றும் நான்கு இரவுகள் தொடர்ந்தது. ஆனால் அந்த படகின் ஒரு பகுதியை கூட கிடைத்திருக்க வாய்ப்புள்ளது. இன்னைக்கான வீடியோல இதை பத்தி தான் இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம பார்க்க போறோம். சோ புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆன் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபையா வரும். அதே போல நாங்க வாட்ஸ்அப்ல சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பெர்முடா முக்கோணத்தின் பல கதைகளை கேட்டிருப்போம். பெர்முடா முக்கோணம் கடலின் மிகப்பெரிய பகுதியாகும். இது உண்மையில் இந்த முக்கோணம் புளோரிடாவிலிருந்து பெர்முடா தீவு வரை சென்று பின்னர் போர்ட்டோ ரிகோ வழியாக சென்று மீண்டும் புளோரிடாவில் முடிவடைகிறது. இந்த உருவாக்கப்பட்ட முக்கோணத்தின் பரப்பளவு எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு சமம். அதாவது இந்த முக்கோணம் பாகிஸ்தான் மற்றும் துருக்கியை விட பெரியது. இது சில சமயங்களில் டெவில்ஸ் முக்கோணம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த முக்கோணம் அதன் மர்மமான நிகழ்வுகளால் உலகம் முழுவதும் பிரபலமடைந்து கடந்து செல்லும் போது கப்பல்கள் மற்றும் விமானங்களில் ஒப்பந்தம் திடீரென அவற்றின் அடிப்படை நிலையத்திலிருந்து உடைந்தது. அவை என்றென்றும் மறைந்துவிடும். இந்த முக்கோணத்தின் இதுவரை ஏராளமான கப்பல்கள் மற்றும் விமானங்கள் மாயமாகியுள்ளன. இன்று வரை ஆராய்ச்சியாளர்கள் இந்த கப்பல் மற்றும் விமானங்களில் சிலவற்றின் இடிபாடுகளை கடலுக்கு அடியிலிருந்து கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் அதுவும் கடைசியாக ரேடாரில் காட்டப்பட்ட இடத்திலிருந்து அல்ல. அதே சமயம் மற்றவர்களின் உள்ளே இருந்தவர்களை கண்டுபிடிக்கவில்லை. இப்ப வரையும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. கடலின் இந்த பகுதியில் ஒரு சக்தி வாய்ந்த ஓர்டெக் காணப்படுகிறதா அல்லது கடல் அரக்கர்கள் மற்றும் வேற்று கிரகவாசிகள் வசிக்கிறதா? எல்லாவற்றிற்கும் மேலாக பெர்முடா முக்கோணத்தின் நிச்சயமாக ஏதோ அசாதாரணமானது இருப்பதால் அது மிகப்பெரிய சரக்கு கப்பலையோ அல்லது எந்த கப்பலையோ வெளியிடுவதில்லை. இங்கே நடைபெறும் அசாதாரண செயல்களுக்கான உண்மையான காரணத்தை நிறுவனங்கள் இறுதியாக கண்டுபிடித்துள்ளன. இந்த விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் தொடங்கியது. ஐந்து அமெரிக்க கடற்படை டார்பிடோ பாம்பர் விமானங்கள் ஐந்து விமானங்களில் அமர்ந்திருந்த பதினாலு பேருக்கு இது முற்றிலும் வழக்கமான நடைமுறையாகும். ஆனால் அவர்கள் பர்முடா முக்கோண பகுதியை அடைந்தவுடன் அந்த ஐந்து குண்டுவீச்சு விமானங்களும் அமெரிக்கா கடற்படையின் ரேடாரிலிருந்து திடீரென காணாமல் போயின. அதுவும் ஒன்றாக இருந்தது. ஏனெனில் அந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போர் முடிந்து சில மாதங்கள் மட்டுமே கடந்துவிட்டன. இந்த காரணத்திற்காக ஒரு எதிரி தங்கள் கப்பல்களை அழித்திருக்கலாம் என்று அமெரிக்கா கடற்படை சந்தேகித்தது. அவர்களை தேடி மற்றொரு கடற்படை விமானம் அனுப்பப்பட்டது. ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக அது பெர்முடா முக்கோண பகுதியை அடைந்தவுடன் ரேடாரிலிருந்து காணாமல் போனது. இதனால் அந்த ஐந்து குண்டுவீச்சு விமானங்களையோ அல்லது அந்த மீட்பு கப்பலையோ ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பெர்முடா முக்கோணத்தை உலகம் முழுவதும் அச்சத்துடனும் பார்க்க தொடங்கிய சம்பவம் இது. ஆனால் இந்த சம்பவத்திற்கு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இது போன்ற காட்சி மற்றொரு கப்பலில் நடந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர் தனது உயிரை காப்பாற்றுவதில் வெற்றி பெற்றார். பத்தொன்பது வயது இரட்டையர்களான ஜார்ஜ் மற்றும் டேவிட் அமெரிக்க கடற்படையின் அதிகாரிகளாக இருந்தனர். திடீரென்று தந்தை இறந்த செய்தி கிடைத்ததும் அவர் ஒரு தனியார் விமானத்தில் ஏறி தனது சொந்த ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. இது பெர்முடா முக்கோணத்தை கடலை அடைந்து இருபது நிமிடங்கள் மட்டுமே கடந்துவிட்டன என்று பைலட் அவர்களிடம் கூறியபோது அனைத்து நிறுவனங்களும் பணம் செலுத்துவது நிறுத்தப்பட்டது. விமானிகளுக்கு எரிபொருளை பற்றி எதுவும் தெரியாது, அல்லது அவரது ரேடியோ வேலை செய்கிறதா அல்லது இந்த நேரத்தில் அவர் எந்த திசையில் செல்கிறார் என்பது அவருக்கு தெரியாது. இந்த இரண்டு சகோதரர்களும் இந்த உயரத்திலிருந்து கூட எந்த கப்பலையும் பார்க்க முடியவில்லை. அதாவது நிலத்தின் ஒரு சிறிய பகுதியை கூட பார்க்க முடியாது என்று கூறினார்கள். தண்ணீர் மட்டுமே வெகு தொலைவில் காண முடிந்தது. இதற்கிடையில் விமானிகளுக்கு வியர்த்து மயக்கமடைந்தார். ஆனால் விமானத்தை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த விமானத்தின் ஒரு துணை விமானியும் இருப்பது அதிர்ஷ்டம். இந்த பயங்கரமான சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர்கள் இறுதியாக விமானம் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டு நிலத்தை பார்த்தார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு பெர்முடா முக்கோணம் அதன் மர்மமான நிகழ்வால் பிரபலமடைந்த போது இந்த இரண்டு சகோதரர்களும் இந்த விஷயத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொண்டனர். மேலும் அதிர்ஷ்டவசமாக அவர்கள் உயிர் பிழைத்தனர். இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் புளோரிடாவிலிருந்து போர்ட்டோ ரிக்கோவிற்கு சென்று கொண்டிருந்த எல்ஃப்ரோ என்ற சரக்கு கப்பல் அக்டோபர் ஒன்னு இரண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று ரேடாரிலிருந்து காணாமல் போனது. அமெரிக்கா கோஸ்ட் கார்டு மற்றும் விமானப்படை இணைந்து ஒரு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டது மற்றும் ஒரு மாத கால தேடலுக்கு பிறகு எல்ஃப்ரோ கடலுக்கு அடியில் பதினஞ்சாயிரம் அடி கீழே தோன்றியது. அன்று கிடைத்தது. கப்பலின் கேப்டனுடன் கடைசியாக தொடர்பு கொண்ட போது கப்பலுக்குள் தண்ணி நுழைந்தது போல் தோன்றியது. அதுதான் அல்ஃப்ரோவுடன் கடைசி தொடர்பு. பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினேழு அன்று துருக்கிய ஏர்லைன்ஸ் விமானம் T K one eight three கியூபாவின் ஹவானாவில் தரையிறங்க திட்டமிடப்பட்டது. எனவே பெர்முடா முக்கோணத்தை கடக்க வேண்டியிருந்தது. ஆனால் திடீரென விமானம் முற்றிலும் அசாதாரணமாக நடந்து கொண்டதாக விமானி கட்டுப்பாட்டுக்கு கோபுரத்திற்கு தகவல் தெரிவித்தார். இதன் காரணமாக விமானி வெளிநாட்டு விமானத்தின் திசையை மாற்றி ஹவானாவிற்கு பதிலாக டாலர்ஸ் விமான நிலையத்தில் விமானத்தை தரையிறக்கி நானூத்தி நாற்பது பயணிகளின் உயிரை காப்பாற்றினார். பெர்முடா முக்கோண எல்லைக்குள் இது போன்ற இன்னும் பல சம்பவங்கள் நடந்திருக்கும். பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவற்றின் பட்டியல்கள் விக்கிபீடியாவில் கூட உள்ளது. ஆனால் இன்று வரை பதிவாகாத சில சம்பவங்கள் நடந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று வால்டின் என்ற அமெரிக்க தொழிலதிபர் தனது ஆடம்பர முற்றத்தில், ஆனால் சிறிது நேரம் கழித்து கடற்கரை காவலர்களுக்கு போராக்கிடமிருந்து அழைப்பு வந்தது. அவர் முற்றத்தில் திடமான ஏதோ ஒன்றில் மோதியதாக கூறினர். காவலர்கள் அங்கு சென்றபோது அவர்கள் எந்த முற்றத்தையும் போரோக்கின் எந்த அடையாளத்தையும் காணவில்லை. அது ராஜ்புராவுடன் நிரந்தரமாக புதைக்கப்பட்டது. பெர்முடா முக்கோணத்தின் முடிவை உயர்த்தும் மர்மங்கள் ஒவ்வொரு புதிய சம்பவத்திற்கு பிறகும் மக்கள் மனதில் மீண்டும் புதியதாக மாறுகின்றன. மேலும் ஒவ்வொரு முறையும் இந்த மர்மத்திற்கு விடை காண நிறுவனங்கள் மீண்டும் தேடப்படுகின்றன. ஆனால் இந்த முறை இந்த மர்மம் உண்மையில் தீர்க்கப்பட்டிருக்கலாம் என்பதை காட்டும் சில உறுதியான ஆதாரங்களை கண்டறிந்துள்ளார்கள் என்று சொல்லப்படுது. கொலராடோ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அமெரிக்க விஞ்ஞானிகள் குழு செயற்கைக்கோள் மூலம் பெர்முடா முக்கோணத்தை கவனமாக ஆய்வு செய்தது. இதில் இதுவரை யாரும் பார்த்திராத ஒன்றை அவர் பார்க்க நேர்ந்தது. பெர்முடா முக்கோணத்தின் மீது சதுரமாகவோ வட்டமாகவோ இல்லாமல் சில மேகங்கள் உருவாகி வருவதை அவர் கவனித்தார். ஆனால் இந்த மேகங்கள் ஹெக்ஸாகோவின் வடிவம் போலவும் அவற்றின் அளவு எண்பது கிலோமீட்டர் அளவுக்கு பெரியதாகவும் இருந்தது. ஒருவேளை இந்த மேகங்கள் சாதாரண மேகங்கள் அல்ல, காற்று மேகங்கள் என்று நிபுணர்கள் குழு நம்புகிறது. அதாவது இந்த விசித்திரமான வகை மேகங்கள் உருவாகும் போது அவற்றின் அடியில் மிகவும் வலுவான காற்று வீசுகிறது. இதன் வேகம் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்களை எட்டும். இந்த காற்றின் வேகம் மிக அதிகமாக இருப்பதால் அவற்றில் ஒரு விமானம் எளிதில் பறக்க முடியாது அல்லது மிகப்பெரிய கப்பலானது தண்ணீரின் உருவாகும் அலைகளில் போக முடியாது. ஒருவேளை பெர்முடா முக்கோணத்தின் நிகழும் விபத்துக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் சொல்றாங்க. பெர்முடா ட்ரையாங்கிளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. சோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆன் பண்ணிடுங்க. அப்பனா தான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபையா வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே போல ஒரு சூப்பரான வீடியோலாம் நம்ம சந்திக்கலாம். Thank you so much and take care.